பூரிராம்ல இருந்து அறுபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த இடம் இருக்கு. இங்கே இருந்து தாய்லாந்து கம்போடியா பார்டர் வெறும் இருபது கிலோமீட்டர் தூரத்திலேயே இருக்குங்க. அதனால இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில இங்கே போறது அவ்வளோ பாதுகாப்பு இல்லை. நான் போனது கடந்த மே மாதம். அப்ப நிலைமை இவ்வளோ மோசமா இல்லை. இந்த அழகான முவாங்தாங் கோயில் பத்தாம் நூற்றாண்டோட பிற்பகுதியில் கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயில். முவாங்தாங் அப்படிங்கிற வார்த்தைக்கு அடிவார கோட்டைன்னு அர்த்தம். அதாவது இந்த கோயிலை அடிவார கோட்டை கோயில்னு இந்த மக்கள் அழைக்கிறாங்க. அதுக்கு காரணம், இங்க இருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் இதே காலகட்டத்தை சேர்ந்த ஃபனாங்ருங் கோயில் ஒரு மலை உச்சியில இருக்கிறதுனால இந்த கோயிலை வேறுபடுத்த அடிவார கோட்டை கோயில்னு சொல்றாங்க. இது பிற்காலத்துல மக்கள் இதுக்கு சூட்டுன பெயர். ஆனா கெமூர் காலத்துல இதோட உண்மையான பெயர் என்னன்னு இன்னைக்கு வரையும் கண்டுபிடிக்கப்படலை. ஏன்னா துண்டு துண்டா இங்க சில சிறிய கல்வெட்டுகள் மட்டும்தான் இந்த கோயில்ல கிடைச்சிருக்கு. இந்த கோயிலோட எழில் கொஞ்சிற தோற்றத்தை பருந்து பார்வையில பார்க்கும்போது மெய் சிலிர்க்குதுங்க. இன்னைக்கே இப்படி இருக்கே, இந்த கோயில் ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி பரபரப்பா இயங்கிக்கிட்டு இருந்த முவாந்தாம் நகரத்துல எப்படி இருந்திருக்கும்? சூரியன் ஒளி கீற்ற பாய்ச்சிற ஒரு காலை பொழுதுல யாத்ரிகர்கள், வணிகர்கள் மற்றும் அரச காவலர்கள் கிழக்கு வாயில் வழியாக வர்றாங்க. கோயிலோட முற்றத்துல தாமரை மலர்கள் நிரப்பப்பட்ட குளங்களை ஒட்டி துறவிகள் ஓலை பிரதிகளை எடுக்கிறாங்க. நடனமங்கைகள் ஒத்திகை பார்க்கறாங்க. கோயிலோட மையப்பகுதியில சிவலிங்கத்துக்கு பூஜைகள் செய்யப்படுது. சுற்றுச்சுவரை புராண கதைகள் அலங்கரிக்குது. கோயிலை சுத்தி இந்த நகரமே பரபரப்பா இயங்குது. கிராமவாசிகள், வணிகர்கள் மற்றும் படை வீரர்கள் தங்கள் இயல்பான வாழ்க்கையை தொடங்குறாங்க. தமிழ் மற்றும் சீன வணிகர்கள் பொருட்களை யானையிலிருந்து இறக்குறாங்க. இப்படி இந்த நகரமே இந்த கோயிலை சுத்தி இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்படி முன்னூறு ஆண்டுகள் முவாந்தாம் சிறப்பா செயல்பட்டது. கெமூர் பேரரசோட வீழ்ச்சி பதிமூணாம் நூற்றாண்டுல தொடங்குச்சு. பதினாலு மற்றும் பதினஞ்சாம் நூற்றாண்டுல வீழ்ச்சியை நோக்கி வேகமா பயணிச்சுது. இந்த காலகட்டத்துல முவாங்தாம், ஃபனோங்ரோங் போன்ற கோயில் நகரங்கள் அரசியல் முக்கியத்துவத்தை படிப்படியா இழந்துச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் அரச அதிகாரம் பலவீனம் அடைஞ்சது. கோயில்கள், நீர்ப்பாசன அமைப்புகள் மற்றும் நகர்ப்புற குடியிருப்புகளுடைய பராமரிப்பு சாத்தியமற்றதா மாறிடுச்சு. வர்த்தகம் மற்றும் புனித யாத்திரை வழிகள் அங்கோர் போன்ற பிற இடங்களுக்கு மாறுச்சு. உள்ளூர் மக்கள் இங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா இடம்பெயர்ந்தாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள்.